அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை. வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்படாதோர் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வாழ்வின் நூல் என்ற இந்த இறை வார்த்தைகளானது பிற மொழி பெயர்ப்பில் ஜீவ புஸ்தகம் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் யார் யார் பெயர் எழுதப்படவில்லையோ அவர்கள் நரகத்தில் தள்ளப்பட்டார்கள், அவர்கள் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் யார் யார் பெயர் எழுதப்படவில்லையோ அவர்கள் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டார்கள் என்று சொன்னால், ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்டார்கள், உரிமையாக்கி கொண்டார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு மறைமுகமாக சொல்லுகின்றன. ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டிருக்காது? முதலாவதாக, எந்த மக்களின் நெற்றியிலோ அல்லது வலது கையிலோ அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண் பொறிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பெயர்கள் வாழ்வின் நூலில் எழுதப்பட்டிருக்காது. எந்த மக்களின் நெற்றியில் அல்லது எந்த மக்களின் வலது கையில் அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண் பொறிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பெயர் வாழ்வின் நூலில் எழுதப்பட்டிருக்காது. மாறாக எந்த மக்களின் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பெயர் வாழ்வின் நூலில் எழுதப்பட்டிருக்கும். வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்படாத மக்களின் நெற்றியிலோ அல்லது வலது கையிலோ ஏன் அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண் பொறிக்கப்பட்டிருக்கிறது? முதலாவதாக, உண்மை கடவுளை ஆராதித்து வழிபடாமல் சாத்தானின் முழு அதிகாரத்தை பெற்று இந்த உலகில் சாத்தானின் பிரதிநிதியாக ஏற்படுத்தப்பட்ட அந்தி கிறிஸ்துவை இவர்கள் வணங்கி ஆராதித்து வழிபட்டு வந்ததால் இவர்கள் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்படவில்லை. மாறாக இவர்கள் நெற்றியிலோ அல்லது வலது கையிலோ அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, திரு வெளிப்பாடு புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி இவர்கள் கடவுளின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல், கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழாமல், கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டதால் இந்த உலகில் இவர்கள் நேர்மையாளர்களாக, குற்றம் அற்றவர்களாக வாழாமல் நெறிகேடான வாழ்க்கை வாழ்ந்து வந்ததால் இவர்கள் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்படவில்லை. மாறாக இவர்கள் நெற்றியிலோ அல்லது வலது கையிலோ அந்தி கிறிஸ்துவை குறிக்கும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த தருணத்தில் நாம் ஒரு உண்மையை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய பெயர் ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் நம்முடைய பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றால் நம்முடைய நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் மாசற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக, நேர்மையாளர்களாக வாழ வேண்டும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று இந்த உலகில் நாம் மாசற்றவர்களாக, நேர்மையாளர்களாக, குற்றமற்றவர்களாக நாம் வாழும் போது விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக வான தூதர்கள் நம்மை தேர்ந்தெடுத்து நம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரையை பொறிப்பார்கள். இவ்வாறு நம்முடைய நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் நம்முடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும். ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் நம்முடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்றால் விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொண்டோம், சொந்தமாக்கிக் கொண்டோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாமும் நம் குடும்பத்தாரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று இந்த உலகில் நாம் மாசற்றவர்களாக வாழும் போது விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக வானதூதர்கள் நம்மை தேர்ந்தெடுத்து நம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரையை பொறிப்பதால் நம்முடைய பெயர் ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் எழுதப்பட்டிருக்கும். அப்பொழுது நாம் அனைவரும் அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் பா, ஆட்டுக்குட்டியாம் இயேசு வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்றும், அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தால் அந்த விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நிற்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த விண்ணக ராஜ்யத்தையும் நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.